යන්න චුට්ටක්.
அம்பாறை மாவட்டத்திலே பிள்ளையானுக்கு சொந்தமாக இருந்த மர்ம வீடு ஒன்று திடீரென சுற்றி வளைக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த வீட்டிற்குள்ளிருந்து பலதரப்பட்ட ஆதாரங்கள் கிடைக்கப் பெற்றிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே வெள்ளை நிற ஆடை அணிந்து வந்தவர்களுடைய அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையிலே தான் அந்த வீடு சுற்றி வளைக்கப்பட்டது என்ற அடிப்படையிலும் செய்திகள் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. அத்தோடு தேசப்பந்து தென்னக்கோனை காப்பாற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது ராஜபக்சக்கள் களமிறங்கி இருப்பதாகவும் இன்னும் ஒரு செய்தியும் மிக தீவிரமாக பேசுபொருளாகி வருகின்ற போதுதான் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் நடக்க இருப்பது தெரிந்தும் அதனை தடுக்கவில்லை என்ற அடிப்படையிலே பதவி நீக்கம் செய்யப்பட்டிருந்த முன்னாள் அரச புலனாய்வுத்துறையுடைய தலைவரை இப்போது கைது செய்வதற்கு சட்டமாதிபர் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கும் இப்போது இறங்கி இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். Pillayan தொடர்பாக அடிக்கடி இப்போது செய்திகள் வந்து கொண்டேதான் இருக்கின்றது. பிள்ளையானுடைய அலுவலகம் சோதனையிடப்பட்டது, பிள்ளையானுடைய வீடு சோதனையிடப்பட்டது என்ற அடிப்படையிலெல்லாம் செய்திகள் வெளியாகி கொண்டுதான் இருக்கின்றது. தொண்ணூறு நாட்கள் கடந்தும் இன்று வரையிலே Pillayan சிறையிலே தான் வைக்கப்பட்டிருக்கின்றார். அவரிடம் பெரும் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. குறிப்பாக இந்த கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட தொடர்பாகத்தான் Pillayan கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழே இப்போது கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருந்தாலும் அவரிடம் ஏனைய விசாரணைகளும் நடத்தப்பட்டிருந்தது. குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளும் பிள்ளையானிடம் நடத்தப்படுவதாக சொல்லப்பட்டு வந்தது. மேலும் ஐந்து கொலைகள் சார்ந்த உண்மைகளும் கிடைத்திருப்பதாக சொல்லப்பட்ட போதுதான் திடீரென பிள்ளையானுடைய கட்சியினுடைய மிக முக்கியமான உறுப்பினர் என்று சொல்லப்பட்ட இனிய பாரதி அம்பாறை மாவட்டத்திற்கு Pillayan கட்சி சார்ந்து பொறுப்பாக இருந்தவர். அத்தோடு ராஜபக்சக்கள் சார்ந்து இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்ந்து அத்தோடு ராஜபக்சக்கள் சார்ந்து அம்பாறையிலே மிக முக்கியமான ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைப்பு செயலாளராக அல்லது ஒருங்கிணைப்பு அமைப்பாளராக செயற்பட்டு வந்தவர் தான் இந்த இனிய பாரதி. இவரும் கைது செய்யப்பட்டிருந்தார். இவரிடமும் கடும் விசாரணைகள் நடத்தப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த இனிய பாரதி யாருன்னு பார்க்கின்ற போது விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்த கருணா குழு பிரிந்த பின்னர் கருணா மற்றும் Pillayan மற்றும் இனிய பாரதி என்று பலர் இப்படி செயற்பட்டு வந்திருக்கின்றார்கள். இதிலே கருணாவிடமிருந்து பின்னர் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் என்ற அடிப்படையிலே Pillayan தலைமையேற்று அந்த அந்த இயக்கம் என்று சொல்லலாம் அல்லது பின்னர் கட்சியாக மாறி அந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மிகப்பெரிய அளவிலே கிழக்கிலே வளர்ந்து வருகின்ற போது இனிய பாரதி தான் அம்பாறையினுடைய மிக முக்கியமான செயற்பாட்டாளராக இருந்திருக்கின்றார், பொறுப்பாளராக இருந்திருக்கின்றார். இந்த காலகட்டங்களில் தான் பலதரப்பட்ட கொலைகளும் பலதரப்பட்ட ஆட்கடத்தல்களும் இடம்பெற்றிருக்கின்றது, கப்பம் கோரல்கள் இடம்பெற்றிருக்கின்றது என்ற அடிப்படையிலே சித்திரவதைகள் இடம்பெற்றிருக்கின்ற அடிப்படையிலே பல்வேறு ஆதாரங்கள் கிடைக்கப்பட்டிருந்தது. இதிலே ஒரு தகவல் சொல்கின்றது, Pillayan கொடுத்த வாக்குமூலத்திற்கு இணங்கத்தான் இந்த இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருந்தார். இனிய பாரதி என்று சொல்லப்படுகின்ற புஷ்பகுமார் கைது செய்யப்பட்டிருந்தார். இன்னும் ஒரு தகவல் சொல்கின்றது, பாதிக்கப்பட்டவர் குறிப்பாக அம்பாறையினுடைய திருக்கோவிலினுடைய இந்த பிரதேச பிரதேச சபையினுடைய தவிசாளர் அந்த காலகட்டங்களில் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். அவருடைய மனைவியினுடைய வாக்குமூலத்திற்கு இணங்கத்தான் இந்த இனிய பாரதி கைது செய்யப்பட்டார் என்றும் இரண்டு விதமாக இப்போது பேசுபொருளாக மாறி வருகின்ற போதுதான் இனிய பாரதி கைது செய்யப்பட்ட பின்னர் அவருடைய சகாக்கள் என்று சொல்லப்படுகின்ற அவருடைய வாகன சாரதியாக அப்போதைய காலகட்டங்களில் இந்த செழியன் கைது செய்யப்பட்டிருந்தார். அதோடு மட்டக்களப்பிலே வைத்தும் ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருந்தார், அவருடைய மிக முக்கிய நெருங்கிய நண்பர் என்ற அடிப்படையில். இப்போது அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளை தான் அதுவும் அம்பாறையிலே நேற்றைய தினம் இந்த சோதனை நடவடிக்கை ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு மற்றும் பயங்கரவாத தடுப்பு பிரிவை சார்ந்தவர்கள் என்று எல்லோருமே அம்பாறையினுடைய இந்த கல்முனை பகுதியிலே இருக்கின்ற தாள வெட்டுவான் பகுதியிலே சோதனை நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே இந்த Pillayan மற்றும் இனிய பாரதி காலத்திலே இருந்த ஒரு மிக முக்கியமான முகாம் இருக்கின்றதாம். அந்த முகாம் ஒரு வீடு ஒன்றிலே தான் இயங்கி வந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த வீட்டிற்கு முன்னே இப்போது கடை ஒன்று இயங்கி வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே திடீரென நேற்றைய தினம் கொழும்பிலிருந்து வந்த இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு மற்றும் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் அந்த வீட்டினை, அந்த மர்ம வீட்டினை சோதனை செய்திருப்பதாகவும், அத்தோடு இரண்டு பேர் அங்கே வெள்ளை நிற ஆடையோடு கொண்டு வரப்பட்டதாகவும் அவர்களுடைய வாக்குமூலத்திற்கு இணங்கத்தான் அந்த வீடு சோதனையிடப்பட்டது என்ற அடிப்படையிலும் சில ஊடகங்களில் இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. ஆனால் எல்லா ஊடகங்களிலும் இந்த செய்தி வந்ததா என்று கேட்டால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஆனாலும் இந்த விடயம் கிழக்கிலே நேற்றைய தினம் அதுவும் அம்பாறையில் இடம்பெற்றிருக்கிறது. பெரிதாக இந்த ஊடகங்களிலே இந்த செய்தி வெளிவரவில்லை. ஆனாலும் ஒரு சில ஊடகங்கள் இந்த செய்தியை மேற்கோள் காட்டி தகவல்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே இப்போது இந்த கிழக்கிலே, அதுவும் கிழக்கிலே இருக்கின்ற Pillayan மற்றும் இந்த இனிய பாரதி தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் தரவுகள் திரட்டப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதன் ஒரு அங்கம்தான் இந்த அம்பாறையினுடைய தாளவட்டுவான் பகுதியிலும் சோதனை நடத்தப்பட்டிருப்பதாக இப்போது சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தாளவட்டுவான் பகுதியிலே தான் இந்த இனிய பாரதியுடைய முகாம் இருந்தது என்ற அடிப்படையிலும் செய்திகள் பரவ ஆரம்பித்திருக்கின்றது. அத்தோடு Pillayanும் இன்றும் தொண்ணூறு நாட்கள் கடந்தும் இன்னும் Pillayan வெளிவராத நிலையிலேதான் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விடயங்களும் தீவிர பேசுபொருளாக மாறி வருகின்றது என்பது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி என்று பார்க்கின்ற போது இந்த தேசப்பந்து தென்னக்கோன் பதவி விலகல் என்ற விடயமானது, அவரை பதவியிலிருந்து தூக்குவதற்கு தூக்குதல் என்ற விடயமானது தீவிர பேசுபொருளாக மாறி இருக்கிறது. தேசப்பந்து தென்னக்கோன் செய்த வேலைகள் எல்லாம் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். தலைமறைவாகி பின்னர் நீதிமன்றத்திலே தேசபந்து தென்னக்கோன் சரணடைந்திருந்த விடயமெல்லாம் தெரிந்ததுதான். அப்படி இருக்கின்ற போதுதான் இவர் தொடர்பாக அல்லது இவர் செய்தது குற்றம் தானா என்பது தொடர்பாக ஒரு ஆணைக்குழு நிறுவப்பட்டு அதிலே விசாரணை குழு அமைக்கப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்றது. இதன் அடிப்படையிலே அது ஓரிரு நாட்களுக்கு முன்னர் சபாநாயகரிடம் கையளிக்கின்ற போது அந்த அறிக்கையின்படி இந்த தேசபந்து தென்னக்கோன் குற்றமிழைத்திருப்பது உறுதி என்பது தெளிவாகி இருக்கின்றது. எனவே போலீஸ் அதுவும் மிக மிக உயரிய பதவி, பதில் பதில் போலீஸ் மா அதிபர். எனவே இந்த பதவியில இருந்து கொண்டு, போலீஸ் மா அதிபர் பதவியில இருந்து கொண்டு போலீஸ் மக்களை காக்க வேண்டிய போலீசார் மக்களுக்கு எதிராகவே திரும்பியது போன்று, அதுவும் அதனுடைய தலைவரே மிக பெரும் பிழையை செய்ததுதான் மிக முக்கியமான விடயமாக மாறியது. எனவே இப்போது தேசபந்து தென்னக்கோன் குற்றமிழைத்தது உறுதி என்பது தெளிவாகிவிட்டது. அவரை பதவியிலிருந்து நீக்குவதற்கு வாக்கெடுப்பு இப்போது நடத்தப்பட இருக்கின்றதாம். அதாவது பாராளுமன்றத்துக்குள்ளே அவரை பதவியிலிருந்து தூக்குவதற்கு வாக்கெடுப்புக்கு விடப்பட இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நூற்றி பதிமூன்றுக்கும் அதிகமான வாக்குகள் ஆதரவாக கிடைக்கும் போது அவரை பதவியிலிருந்து தூக்கலாம். ஆனால் உண்மையை சொல்ல போனால் இந்த அரசாங்கத்திலே நூற்றி ஐம்பது பேர், நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் வரையில் இருக்கின்றார்கள். நிச்சயமாக அவரை பதவி நீக்குவதற்கான வாய்ப்புகள் பெரும்பாலும் இருக்கும். அத்தோடு இப்போது பிரதானமான எதிர்க்கட்சி என்று சொல்லப்படுகின்ற சஜித் பிரேமதாசனுடைய ஐக்கிய மக்கள் சக்தியும் அவரை பதவியிலிருந்து நீக்குவது நீக்குதல் என்ற அந்த விடயத்திற்கு ஆதரவு வழங்கலாம் என்ற அடிப்படையில் சொல்லப்பட்டு வருகின்றது. ஆனால் இது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லையா. ஆனாலும் ராஜபக்சர்களுடைய கட்சியான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இதற்கு கடும் எதிர்ப்பினை தெரிவிக்க போகின்றதாம். அதாவது தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்க போகின்றார்கள் பாராளுமன்றத்திற்குள்ளே, அதற்கு எதிராக வாக்கிடலாம் என்ற அடிப்படையிலும் செய்திகள் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இதிலே அதாவது தங்களுக்கு செய்த நன்மைகளுக்கு நன்றி கடனாக இதை செய்ய போகின்றார்களோ என்றும் எண்ணம் எழ ஆரம்பிக்கின்றது. இதற்கு காரணம், ஒரு காலகட்டங்களில் இந்த ஆட்சி கவிழ்ப்பு போராட்டம் இடம்பெறுகின்ற போது வீதியால் ஒருவரை துரத்தி துரத்தி அடித்தார்கள். யாரென்று நன்றாக பார்த்தால் அதுதான் அப்போது மேல் மாகாணத்தினுடைய பிரதி போலீஸ் மா அதிபராக இருந்து தேசபந்து தென்னகோன் துரத்தி துரத்தி மக்களால் அடிக்கப்பட்டிருந்தார். எனவே அதற்கு நன்றிக்கடன் தெரிவிக்கின்ற முகமாகத்தான் அவரை பதில் போலீஸ் மா அதிபராக கொண்டு வந்திருந்தார்கள். அது ரணில் விக்ரமசிங்க காலத்திலே நடந்திருந்தாலும் அவரை அங்கே பதில் போலீஸ் மா அதிபராக கொண்டு வந்திருந்தாலும் அவர் அதாவது எதையொன்றை குளிப்பாட்டி நடுவில் வீட்டிலே வைத்தாலும் அது அந்த வேலையைத்தான் செய்யும் என்ற அடிப்படையிலே அவர் செய்த வேலை இப்போது அவரை மிகப்பெரிய ஒரு பாதாளத்திலே தள்ளி இருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே அவரை காப்பாற்றுவதற்கு இப்போது ராஜபக்ச தரப்பு களமிறங்கலாம் என்ற அடிப்படையில் இப்போது பேசுபொருளாக மாறி வருகின்றது. என்ன எப்படித்தான் இருந்தாலும் பெருவாரியான, அதாவது அதிக மிக பெரும் பெரும்பான்மையோடு மூன்றில் இரண்டு பெரும்பான்மையோடு இப்போது அதற்கும் அதிகமான அளவிலே இப்போது இந்த ஆளும் கட்சி இருப்பதனால் அவர்கள் கொண்டு வருகின்ற தீர்மானங்கள் இலகுவாகவே நிறைவேற்றப்படும் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கும் என்பதை. அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல். இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் இடம்பெறப் போகின்றது, இடம்பெறலாம் என்று புலனாய்வு தகவல்கள் கிடைத்தும் அதனை தடுக்காதிருந்ததில் இருந்தார் என்ற அடிப்படையிலே அப்போதைய அரச புலனாய்வு துறையினுடைய பணிப்பாளராகவும் இப்போது சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராகவும் இருந்து நிலந்த ஜெயவர்தன ஓரிரு நாட்களுக்கு முன்னர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தார். இப்போது அந்த நிலந்த ஜெயவர்தன சார்ந்த அத்தனை ஆதாரங்களையும் அத்தனை அறிக்கைகளையும் சமர்ப்பிக்குமாறு இந்த சட்டமா அதிபர் இப்போது கோரிக்கை விடுத்திருக்கின்றார். எனவே சட்டமா அதிபர் எதற்காக கோரிக்கை விடுத்தார் என்றால் அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு. இதற்கு முன்னரே நாங்கள் எங்களுடைய காணொலிகள் சொல்லியிருந்தோம், இவரை பதவி நீக்கம் செய்வது மாத்திரமல்லாமல் மிக விரைவிலே கைது செய்வார்கள் என்பது. இப்போது அது இடம்பெறப் போகின்றது. சட்டமா அதிபர் இப்போது அந்த விடயம் சார்ந்த அறிக்கைகளை சமர்ப்பிக்கும்படி கேட்டிருக்கின்றார். அறிக்கைகள் கைக்கு வந்தவுடன் அவர் அவர் மீது, அதாவது இந்த நிலந்த ஜெயவர்தன் என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் இந்த அரச புலனாய்வுத்துறையினுடைய தலைவர் மீது வழக்கு தொடுப்பார்கள். வழக்கு தொடுத்து பின்னர் அவரை கைது செய்து சிறையடைத்து விசாரணைகள் இடம்பெறுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதற்காக இப்போது சட்டமாதிபர் அறிக்கைகளையும் கோர ஆரம்பித்திருக்கின்றார். எனவே இப்போது இலங்கையிலே இடம்பெற்ற பல குற்றச் செயல்களிலே ஒரு பக்கம் பார்த்தால் இராணுவம் ஈடுபடுகின்றது, முன்னாள் இராணுவ வீரர்கள் ஈடுபடுகின்றார்கள். அதுவும் இந்த போதைப் பொருள் கடத்தல், பாதாள உலக குழு செயற்பாடுகள். இன்னும் ஒரு புறம் பார்த்தால் போலீசார் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதுவும் மிக உயரிய பொறுப்புகளில் இருந்தவர்கள். ஓரிரு நாட்களுக்கு முன்னர் ஒரு ஒரு அதாவது மான், அதுவும் நிறை மாதமாக இருந்த ஒரு மான் ஒன்றை சுட்டு கொலை செய்திருக்கின்றார்கள் வனத்திற்குள்ளே புகுந்து. யார் என்று பார்க்கின்ற போது அதுவும் போலீசார் தான். எனவே இந்த விடயங்கள் போலீசார் நல்லதும் செய்கின்றார்கள், சிலருடைய செயற்பாடுகள் போலீஸ் துறைக்கு இப்படியான இழிநிலையை ஏற்படுத்துகின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போது இப்போது சட்டமாதிபர் அடுத்த படிநிலை நோக்கி நகர்கின்றார். நிலந்த ஜெயவர்தனவை கைது செய்து விசாரணை நடத்துதல் என்ற அடிப்படையில். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் நகர்வுகள் எப்படி செல்ல போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.